போன வீடியோவிலேயே வந்து சொல்லியிருப்பேன், நாளைக்கு காலையில் வந்து இருமுடி கட்டுறாங்க, அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில் இருமுடி கட்டுறாங்கன்னு சொல்லி. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமைங்க. இருமுடி கட்டுறதுக்கு வந்து எல்லோரும் வந்து தயாராகிட்டாங்க. வீடியோ பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க எங்கள் சேனலை.
இருமுடி கட்டுறதுக்கு வந்து எல்லாருமே உட்காந்துட்டாங்க. மாலை வந்து பொதுவிலேயே வந்து ஒவ்வொரு மாலை வந்து வாங்கிக்குவாங்க. நாம் இஷ்டப்பட்டாலும் வந்து மாலை வாங்கி சாமி கழுத்தில் வந்து போடலாம். நாங்கள் வந்து துளசி மாலை வந்து கட்டி வச்சுருந்தோம். எங்கள் தம்பிக்கும் எங்கள் மாமா பையனுக்கு, அப்புறம் 2 கண்ணு சாமிக்கு போடுறதுக்கு, அப்புறம் ஒரு மாலை வந்து சாமி போட்டோக்கு போடுற சொல்லி கட்டி கொடுத்துட்டோம். எங்கள் சுதீசன் வந்து அவங்க அப்பா கூட கோரணும்னு சொல்லி அடம்பிடிச்சங்காட்டி அவனையும் வந்து அவங்க கூடயே வந்து கோர வச்சாச்சு. மேக்ஸிமம் எல்லாருமே வந்து 2 நெய் தேங்காய் வந்து கொண்டு போகிறாங்க. நெய் தேங்காய் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக வந்து கொண்டு போகிறாங்க. எப்போவுமே அப்படி தான் வந்து கொண்டு போவாங்க. மீதி உடைக்கிற தேங்காயெல்லாம் வந்து ஓரளவுக்கு நார்மல் சைஸ் இருந்தாவே வந்து போதும். ஏன்னா இங்கேருந்து மலைக்கு மேலே வந்து செமந்துட்டு போகணும் அல்லவா, அதனால் வந்து ஓரளவுக்கு நார்மல் காயே வந்து கொண்டு போவாங்க. இப்போ வந்து உட்காந்துருக்கிறவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 22 பேர் வந்து உட்காந்துருக்காங்க. இந்த பேட்சில் வந்து 22 பேர், அடுத்த பேட்சில் வந்து பாதி பேர் உட்காந்துக்கலான்னு சொல்லி விட்டுட்டாங்க. 2 குருசாமி வந்து இருமுடி கட்டிகிட்ருக்காங்க பாருங்கள். இந்த சைடு ஒருத்தர் கட்டிகிட்ருக்காங்க, அந்த சைடு ஒருத்தர் வந்து கட்டி வச்சிட்ருக்காங்க. இருமுடிக்கு தேவையான பொருள் வந்து அரிசி, அப்புறம் தேங்காய், அப்புறம் எலுமிச்சம்பழம், அப்புறம் வந்து மஞ்சள் முடிப்பு. மஞ்சள் முடிப்புலாம் வந்து நாமளே வந்து வேண்டுதல் வச்சு கட்டி வச்சிடணுங்க. யார் வேணால் வந்து கட்டி போடலாம். அது வந்து நம்ம ஐயப்பன் சன்னதியில் வந்து கொண்டு போய் சேர்த்திடுவாங்க அவங்க. தேங்காய் வந்து 2, அப்புறம் அரிசி வந்து 1 கிலோவுக்கு மேலேயே இருக்கும். மீதி வைக்கிற பிரசாத பொருளெல்லாம் வந்து பொதுவிலேயே வந்து வாங்கிக்குவாங்க. நாம் கொண்டு போகிறது மட்டும் இந்த தேங்காய் அரிசி வந்து இந்த தடவை நாங்களே வந்து கொண்டு போனோம். போன தடவை என்ன பண்ணாங்கன்னா அரிசி அங்கே பொதுவிலேயே சிப்பம் இருந்துச்சு, அதை வந்து எல்லாத்துக்குமே போட்டு கொடுத்தாங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்டும் பண்ணுங்கள் மறக்காமல். ஐயப்பன் சாமி வந்து நம்ம மனம் உருகி வேண்டிக்கிட்டால் கண்டிப்பாக நம்ம நினச்சதை வந்து கண்டிப்பாக கொடுப்பாரு. இவங்க என்ன வேணாங்கன்னு தெரியல, அவங்களுக்கு அந்த காரியம் வந்து ஜெயிக்கணும்னு சொல்லி மறக்காமல் பார்க்குறவங்க வந்து வேண்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து எல்லாருடைய தேங்காயுமே வந்து ஒரு கன்று மட்டும் எடுத்து விட்டு தண்ணியெல்லாம் வந்து எடுத்துருவாங்க.
அப்புறம்தான் வந்து நெய்யெல்லாம் வந்து தேங்காய்க்குள்ளே ஊற்றுவாங்க.
அங்கே போய் ஐயப்பன் கோயிலில் போய் உடைக்கும்போது நல்லா கட்டியாக இருக்கணுங்க. அப்போ தான் அவங்க வந்து நல்லா பக்தியாகவும் விரதமாகவும் இருந்ததாக சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் எங்கள் ஊருக்காரங்க. இவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிடுங்க. மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வீடியோ எடுத்தாவே எப்போவுமே சப்போர்ட் பண்ணுறவங்க அவங்க. அவங்க வந்து இந்த தடவை என்னையும் வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லி நின்னாங்க. நாங்கள் அவங்களையும் வந்து கவர் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து நெய் ஊற்றுற டைமு எங்கள் மாமா பையன் வந்து அவனுக்கு கட்டுறதுக்கு வந்துட்டாங்க. நெய் ஊற்றுறாங்க பாருங்கள். மனசில் நல்லா வேண்டிக்கிட்டு கடவுளை நெய் ஊற்றுறாங்க. கண்டிப்பாக அவங்க நினச்சது வந்து நடக்கணும் ஐயப்பா. என் தம்பி மாலை போட்டு இதோட 10வது வருஷங்க. 9 வருஷம் வந்து நல்லபடியாக மலைக்கு போயிட்டு வந்துட்டான். அதே மாதிரி இந்த 10வது வருஷமும் நல்லபடியாக பத்திரமா போயிட்டு வரணும். நல்லா நெய் வந்து கட்டியாக இருக்கணும். ஐயப்பா காப்பாற்றி எல்லாருமே நல்லா இருக்கணும். எங்கள் குடும்பம், எங்கள் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும். எங்கள் சுதீசனும் வந்து இந்த தடவை வந்து நெய் ஊற்றிருக்கான்.
நெய்யெல்லாம் வந்து பொதுவிலேயே வந்து வாங்கிக்குவாங்க. இந்த தடவை நெய் வந்து கரூரில் போய் வாங்கிட்டு வந்தாங்க. எப்போவுமே வந்து எங்கள் ஊர் சிவேரி சைடே வந்து வாங்கிக்குவாங்க. போன தடவையும் இந்த தடவையும் போய் கரூரில் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. கரூரில் வந்து ஹோல்சேலில் தருவாங்களா, ஹோல்சேல் ரேட்டில் வாங்கினா கொஞ்சம் காசு வந்து கம்மியாகும். அதே சமயம் வந்து நெய்யும் வந்து நல்லா தான் இருந்துச்சு. நெய்யெல்லாம் வந்து ஊற்றி முடிச்சாச்சுங்க. அப்புறம் வந்து பையில் வந்து அரிசி கொண்டு போவாங்க. அரிசி வந்து எல்லாருமே வந்து கொஞ்சம் கொஞ்சம், அதாவது 3 கை கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போடுவாங்க.
கிட்டத்தட்ட அரிசி போடுறதுலேயே பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ஏன்னா நிறைய பேர் சொந்தக்காரங்க வந்து வந்திருந்தாங்க. எங்கள் சொந்தக்காரங்க இல்லை, மாலை போட்டு இருந்த ஒவ்வொருத்தரும் நிறைய பேர் கூப்பிட்டுருந்தாங்க. அதனால் நிறைய பேர் வந்திருந்தாங்க. நிறைய பேர் வந்து சாமி எல்லாத்துக்குமே வந்து அரிசி போட்டாங்க. இப்போ வந்து 22 சாமிக்கு வந்து கட்டி முடிச்சாச்சுங்க இருமுடி. அவங்கள வந்து கோயிலை சுற்றி மறுபடியும் கொண்டு வந்து இருமுடியை வந்து வாங்கி ஒரு இடத்துல வைப்பாங்க. இன்னும் வந்து ஒரு 13 பேர் வந்து இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இனிமேல் தான் வந்து இருமுடி கட்ட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து மக்கள் எல்லோரும் வந்து வெயிட் பண்ணுறாங்கன்னு சொல்லி இதுக்கு நடுவில் வந்து சாப்பாடு வந்து, அதாவது அன்னதானம் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து இப்போவே வந்து 9:30 ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் போனால் வந்து மத்தியான சாப்பாடே வந்துடும். அதனால் வந்து இப்போவே வந்து சாப்பாடு போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓம் சாமியே சரணமையப்பா, ஓம் சாமியே சரணமையப்பா, ஓம் சாமியே சரணமையப்பா, ஓம் சாமியே சரணமையப்பா. இப்போ வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நைட் வந்து ஒரு 7 மணி ஆயிடுச்சுங்க அவங்க கிளம்புறக்கு.
ஒரு ட்ராவல்ஸுமே அதுக்கப்புறம் வந்து சின்ன வண்டி தாங்க வந்துருந்துச்சு. ட்ராவல்ஸில் பாதி பேருமே, அப்புறம் வந்து சின்ன வண்டியில் பாதி பேர் வந்து உட்காந்துக்கிறாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் வந்துருந்தால் பெரிய பஸ் எடுத்திருப்பாங்க. ஆனால் வந்து அதிகமாக ஆள் வந்து சேரலை. அதனால் இந்த வண்டி வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. கடைசியாக வந்து வண்டி ஏறும்போது கோயிலில் வந்து ஒரு தேங்காய் வந்து உடைப்பாங்க. ஃபஸ்ட்டு கன்னி அழைப்பு அன்னைக்கு வந்து கருப்பணசாமிக்கு வந்து ஒரு தேங்காய் உடைப்பாங்க. அங்கே உடச்சதுக்கப்புறம் மறுபடியும் கிளம்பும்போது வந்து கோயில் முன்னாடி வந்து ஒரு தேங்காய் வந்து உடைப்பாங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எல்லாருடைய தேங்காயுமே வந்து சூப்பராக வந்து உடஞ்சிதுங்க. குட்டி சாமியாக இருக்கிறவங்க கூட நல்லா ஓங்கி அடித்தாங்க. ஒரு சில பேர் தேங்காய் வந்து அப்படியே தேங்காய் உடைப்போம்ல பாருங்கள், இந்த இடத்துல கிடக்குதில்ல இந்த தேங்காயெல்லாம் வந்து நம்ம அந்த கத்தி வச்சு வெட்டுவோம்ல, அதே மாதிரி வந்து சூப்பராக வந்து உடஞ்சுதுங்க. ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வண்டி வந்து எங்கள் பக்கத்தூர் வண்டி, அதாவது எழுமாத்தூர் வண்டி தாங்க.
எப்போவுமே வந்து இந்த வண்டி தான் வந்து புக் பண்ணி போயிட்டுருக்காங்க. ஓரளவுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க அமௌண்ட்டு பொறுத்த வரைக்கும். அதனால் என்னமோ தெரில, எங்கள் ஊர் பசங்க வந்து முக்கால்வாசி இந்த வண்டியை தான் வந்து கூப்பிடுறாங்க. கிட்டத்தட்ட அவங்க கிளம்புன டைம் வந்து ஒரு 7:30 மணி இருக்குங்க. 7:30 மணிக்கு போனால் தான் வந்து நாளைக்கு காலையில் குருவாயூர் போய் ரீச் ஆகிட்டு அப்புறம் வந்து என்ன நிலக்கடலைன்னு சொன்னாங்க, அந்த ஊரில் போய் ரீச் ஆக முடியும். அதுக்கப்புறம் மலை மேலே வந்து பஸ் போகும்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை போய் வியாழக்கிழமை காலையில் வந்து ஒரு 3 மணிக்காட்டம் வந்து சாமி கும்பிட்றேன்னு சொன்னாங்க. ஓகே மக்களே, அவங்களும் வந்து கிளம்பிட்டாங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.